எங்கடா சின்ன டிராக்டர் ஆற்றுல நிறுத்திட்டு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, சாமி சிலை எடுக்கிறதுக்கு வந்து கூப்பிட்ருக்குறாங்க. அதனால் சரி டெய்லரோடு வந்து கழுவிட்டு கூண்டை வேறு கழட்டணும். எல்லாம் புழுதி, கடைசியாக புழுதி காடு ஓடணுங்காட்டி எல்லாம் ரொம்ப புழுதியாக இருக்குது. எல்லாம் கழுவிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்துருக்கிறேன். நீ கூட யாரும் வரல, நான் ஒருத்தன் தான் கழுவணும். கழுவிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். வண்டி ஆற்றுலேருந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கூண்டை தான் கழட்டணும். கூண்டை கழட்டுறதுனா ஒருத்தரும் கழட்டி தூக்கி வைக்க முடியாது. நண்பனை கூப்பிட்டா நண்பன் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வருவாங்கிறான். சரி இன்னொருத்தனுக்கு ஃபோன் அடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அவனை பார்த்து கூட்டிகிட்டு வரணும். கூண்டை கழட்டி வச்சுட்டு தான் போக முடியும். அப்போ தான் சிலை பின்னாடி வைக்கிறது நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி ஓட்டியிருக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் மொத்தமாக நாலு டைம் சிலை எடுத்துருக்கிறேன். எங்கள் சிலையை நாங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வச்ச சிலையோடு சேர்த்து மொத்தம் நாலு அஞ்சு ஆறு டைம் எடுத்துருக்கிறேன். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓட்டிக்கலாம். ஆனால் அந்த கூண்டை தான் கழட்டி வைக்கணும். எப்படி ஒருத்தனும் கழட்டி வைக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. பார்க்கலாம். சிலை ஊர்வலம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா சிலை வச்சுட்டு வராங்க. பின்னாடி பாருங்க, ஒரே மழை, மழையில் நனைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கிறேன். வீடியோவே எடுக்க முடியல. கண்ணுலேயே வேற மழை வேற பெய்யுது. நாங்கள் ஆற்றுக்கு போயிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். எல்லாம் ஒரே முடியல, ஒரே மழையாக பெய்யுது, கண்ணுலேயே வந்து உழுவுது. இங்கே ஒரு வழியாக ஆற்றுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ரெண்டு இடம் மாறி மூணாவது இடம் தான் வந்து நிற்கிறோம். இது நம்ம வண்டி கழுவுற ஸ்பாட்டு. இங்கே தான் எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கே கார வீதி இருக்குது, இந்த தடத்தில் மேலே த கார தடம் இருக்கும். அதனால் இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன். வண்டி நிற்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும். சிலையை கீழே இறக்கி வச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, பூசை பண்ணுறாங்க. கழுவிட்டு இனிமேல் பூசை பண்ணுவாங்க. நான்லாம் மேலாம் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். நான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் வீடியோவை எடுக்கலாம். அவங்க சாமி கும்பிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா ஆறு இருபதாவது. அப்படியே கிளைமேட்டை பாருங்களேன், ஃபுல்லாக கரு கும்முன்னு இருக்குது. வரக்குள்ளேயே வண்டியில் வரக்குள்ளேயே நனைஞ்சிக்கிட்டு தான் வந்தேன். நாலு மூளைக்கு அப்படியே கரு கும்முன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே சொட்டு சொட்டாக அப்படியே உழுவுது, மழை துளி உழுவுது. அது பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும். அங்கே புகையுதா, அங்கே தான் வந்து சாமி சிலை வந்து எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கழுவி இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, பூஜை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நானும் இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறேன். மழையில் நனைஞ்சி ஃபுல்லாக நாறிடுச்சு. இப்பயே சளி பிடிக்கிற மாதிரி தெரியுது.
சரி, முழுசாக சளி பிடிச்சி காய்ச்சல் வர்றதுக்குள்ளே நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலான்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். போயிட்டுருக்கிறேன். அங்கே என்னால் வந்து யாராவது ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர் இருக்கிற இடத்துல வந்து பேசவே முடியல. அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது. எல்லோரும் இருக்குங்காட்டியும் அப்படி பேச முடியலையா இல்லை என்ன விஷயம்னு தெரிய மாட்டேங்குது. வீடியோ எடுக்கிறேன், ஆனால் பேச முடியல. ஏதோ நினச்சிக்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆகுது. அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சரி, போக போக பழகிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா மொத்தமாக நான் வீடியோ எடுக்கக்குள்ளே மூணு பேர், ஒரு ரெண்டு பேர் தான் நாங்கள் இருப்போம். பசங்க பசங்க இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. புது புதுசான ஆளுங்க இருக்கக்குள்ளே நம்ம வீடியோ எப்படி எடுக்கிறது, என்னமா நினச்சிக்குவாங்களா, சங்கட்டமாக இருக்குதுன்னு நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. எல்லோரும் அப்படி நினச்சிக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் நினச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. அது நினைக்கிறதுக்கோசரம் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நானும் போயிட்டு அங்கே போயிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். மணி பார்த்தீங்கன்னா சரியாக ஏழு மணி. ஏழு மணிக்கு கரெக்டாக மழை வந்துருச்சு. ஜென்ரேட்டரில் ஜாயிண்ட்டை போட்டு லைட்டை போட்டாங்க. கரெக்டாக மழை பிடிச்சிட்டு ஊற்றுது. இன்னொரு எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் பண்ணிடுவாங்க. ஆற்றுல சிலையை எடுத்து வைக்கிறது, டெய்லரில் வைக்கிறது, வீடியோ எடுக்க முடியாதாட்டுக்குது மழையில். ஃபோனை எடுத்துனா அப்புறம் ஃபோன் நாறிடும், அவ்வளோதான். அப்படியே சட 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 சடன்னு பிடிச்சிட்டு போயிது. என்ன பண்ணுறதுன்னு அப்படியே பல்ல கடிச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். சரி, மழை விட்டதுக்கப்புறம் இது நான் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். இல்லைன்னா நான் கோயிலுக்கு போயிட்டு இறக்கி வச்சதுக்கப்புறம் தான் வீடியோ கன்டினியூ பண்ண முடியும். அதுக்குள்ளே ஏதாவது கிளிப்பு கிளிப்புக்கு எடுக்க முடிஞ்சுச்சுன்னா எடுத்து வைக்கிறேன். ஒன்றும் பண்ண முடியல. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. சாமி சிலை வந்து பின்னாடி பார்த்த மாதிரி, ஏன்னா அப்போ தான் நின்று பார்த்தாலும் தூரமாக நின்று பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பாஞ்சு ஆர்பிஎம் லோ தேடு லோ தேடில் போயிட்டுருக்குது. மேலே ஏற்றி நிறுத்திட்டு ஒரு பூசையை போட்டு கிளம்ப வேண்டியதான். மேலே ஒரு கோயில் இருக்குது. மழை வந்து விட்டுருச்சு, இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே கிளைமேட்டுக்கும் அந்த மழை நின்னதுக்கும் அந்த வாசத்துக்கும் சூப்பராக இருக்குது. ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது சாமி சிலையை எடுத்துகிட்டு போகிறோன்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதுதான் ஃபஸ்ட்டு சாமி சிலை எடுக்கிறது. நல்லதே நடந்தால் நல்லா தான் இருக்கும்.
பக்கமாக அவங்க ஊருக்கு வந்தாச்சு. எல்லாம் இப்போ அவங்க ஊர் விநாயகர் கோயிலில் வந்து தீர்த்த குடத்தை வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இங்கேருந்து ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு அப்படியே தண்ணி வண்டி வந்திருக்கு. மழை பெஞ்சிருக்கு, இருந்தாலும் தண்ணி வண்டி வந்துருச்சு. தண்ணி அப்படியே விட்டுக்கிட்டே போனாங்கன்னா ரோட்டில் அவங்களுக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாம் நல்லா ட்ரம்ஸ் எல்லாம் தீயில காட்டுறாங்க, போட்டு தர்ம தட்டு தட்டுவாங்க. செம்மையாக அடிக்கிறாங்க ட்ரம்ஸு. அதோட சாமி சிலை தான். இப்போ தான் அங்கே கூட்டமே இல்லை. கிடத்தால் நின்று காட்டுற பாருங்க. இந்த சாமி சிலைக்கும் அந்த டெக்கரேஷனுக்கும் சூப்பராக இருக்குது. பகலாக இருந்துச்சு, பகல்லையாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு தெரியும். இருட்டாக இருங்காட்டி கொஞ்சம் மச மசன்னு தான் தெரியுது. நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் ஒரு டைம் கூட இந்த மாதிரி சிலை ஏற்றுனதில்லை. சிலை ஏற்றிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி தோரணம் கட்டி இது மாதிரிலாம் ஏற்றுனதில்லை. அப்படியே கொஞ்ச நேரம் ரன்னிங்லேயே விட்டு ஓடிட்டு இருக்கிறான். ஒரு அஞ்சு ஆர்பிஎம் ஒரு ஆறு ஆர்பிஎத்தில் ஓடிட்டு இருக்கிறான். ஓடிட்டு கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ தான் மேலே கலர் லைட்டு கட்டுறாங்க. ஆற்றுலேருந்தே கட்டிட்டு வந்திருந்தா நல்லா தெரியும். இப்போ பாதியில் ஸ்பாட்டுக்கே பக்கமாக ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்துட்டு தான் இந்த கலர் லைட்லாம் போடுறாங்க. சரி, ஏதோ அது அவங்க விருப்பம், நாம் எதுவும் சொல்லக்கூடாது. அதுக்குள்ளே வேற ஜென்ரேட்டரை வேற ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த சீரியல் லைட் போட்டாங்களே, இந்த கலர் லைட்டு, அதை வந்து ஜென்ரேட்டரில் கனெக்ட் பண்ணுறாங்க. பார்க்கலாம் எப்படி எரியுதுன்ட்டு. நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான், பக்கமாக கோயிலுக்கு வந்தாச்சு. பட்டாசு போட்டு இருந்தால் பயங்கரமாக இருக்குது.
அவ்வளோதான், கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயில் இன்னொரு முந்நூறு மீட்ரு, ஆனால் போகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் ஆகும். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி பத்தாவது. வெடி போட்டு தாக்குறாங்க சும்மா. ஃபுல்லாக மழை, மழையில் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துமே திருப்பி மழையில் நனைஞ்சு எல்லாம் நாறிட்டேன். எல்லாம் ஃபுல்லாக அப்படியே தான் தெரியுதா? சரி, அவங்க வேறு போக சொல்கிறாங்க. நான் முன்னாடி போயிட்டு நான் சாமி சிலையை இறக்கி வைக்கக்குள்ள நான் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இப்போ சிலையை இறக்கி கொண்டு போய் உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. திருப்பி லைட்டாக தூறல் வர மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மணி பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபது, சரி சரி பத்து இருபது. அதானே எங்கடா பதினொன்று இருபதுங்கிறேன்னு பார்த்தேன், பத்து இருபது தான் ஆகுது. உள்ளே கொண்டு போய் வச்சாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, நாமளும் கிளம்பலாம்.
அவ்வளோதான், இடத்துலேருந்து கிளம்பியாச்சு. நானும் கிளம்பிட்டேன் வீட்டுக்கு போகலான்ட்டு. டைம் பார்த்தீங்கன்னா மணி பதினொன்றரை மணி பதினொன்றையாச்சு. நானும் கிளம்பிட்டேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேறு ஏதாவது சாமி சிலை எடுத்தால் அந்த வீடியோ வரும். இன்றைய வீடியோ முடிந்தது, அவ்வளோதான். ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லை, டார்ச் வேறு ஆஃப் ஆயிடுச்சு. Okay, bye.